Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி Aval Thattai. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம இதை பண்டிகை நாட்கள்லேயும் செய்து சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துடலாம். இந்த தட்டை செய்யறதுக்கு நான் ஒரு பெரிய கப்பில் அவல் எடுத்திருக்கேன். சிவப்பு அவல் தான் எடுத்திருக்கேன். அதுலேயும் நைஸான அவல் தான் இருந்து, நீங்கள் கட்டி அவல் இருந்தால் எடுத்துக்கலாம். அதுலேயும் வெள்ளை அவல் எடுத்துகிட்டு இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் கலராக வரும். இப்போ இதை நல்லா கழுவி நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். கொஞ்சமாக தண்ணி விடுங்க. இது நைஸான அவல்னால கொஞ்சம் சீக்கிரமாக ஊறிடும். அதனால் ஒரு 10 நிமிஷம் போதும். மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். அரை மணிக்கூர் ஊற போடணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ மிக்சி ஜாரை எடுத்து 5 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. இதை அரைச்சி எடுத்து ஒரு சைடில் இருக்கட்டு. இப்போ நம்ம ஊற வச்ச அவலை பார்த்துருவோம். நல்ல மாவு போல் ஊறி இருக்குது பாருங்கள். இப்படி நல்ல மாவு போல் இருக்குது. இதை நம்ம கைகளாலே அழுத்தி பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் மாற்றி 2-3 சுற்று சுற்றுனாலே நல்லா மசிஞ்சு வந்துடும். நல்லா கைகளால் பிசைஞ்சும் விட்டுடலாம். பாருங்கள், இப்போ இதை 2 சுற்று தண்ணி விடாமல் அரைக்கணும். கண்டிப்பாக தண்ணி விடக்கூடாது. நம்மளுக்கு பிறகு தட்டைக்கு மாவு பிசையும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதை எடுத்து வச்சிடலாம், தனியாக இருக்கட்டு. இப்போ நம்ம ஒரு கடாயை வச்சு அடுப்பில் வச்சு காய்ச்சதும் 2 டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காய்ச்சதும் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பூண்டு, ஜீரகம், உப்பு, அதை போட்டுருங்க. இந்த பூண்டோட பச்சை வாசனை போகணும். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள், நல்ல வாசனையாக இருக்கும். 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதில் ஒரு சின்ன டீஸ்பூன், அரை டீஸ்பூன் இருக்கும் மிளகாய்த்தூள், அதையும் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கிடுங்க. அதையும் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை, அதையும் பொடியாக நறுக்கி போட்டுருங்க. கருவேப்பிலை நிறைய போடாச்சுமே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். 1 கப்பு அவலுக்கு அரை கப்பு கடலை மாவு போதும். அதுதான் கரெக்டான அளவு. இதை நம்ம அந்த இதில் எண்ணெயிலே அந்த போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா வறுபட்டு வரணும். நம்மளுக்கு கடலை மாவு ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது நம்ம வறுத்து எடுத்துட்டோம்னா நல்லா முறுமுறுப்பாக நல்லா கிறிஸ்பியாக வரும் தட்டை. நல்லா வறுத்து விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விடுங்க. இந்த மாவு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். பாருங்கள், மாவை நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
நம்ம அந்த எண்ணெய் அந்த கருவேப்பிலை இது கூட வறுத்துக்குது நல்ல வாசனையாட்டம் இருக்கும். இந்த தட்டை காரசாரமாக இருக்கும். அந்த பூண்டு எல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா? பாருங்கள், அப்படியே பார்த்துடுங்க. மாவு நல்லா கிறிஸ்பியாக வரும், நல்லா உதிர்ந்துக்கிட்டு கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம அவலில் போட்டுடணும். ஊற வச்சு நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த அவலில் போட்டுடணும். பாருங்கள், கொஞ்சம் ஆறட்டு. அப்படின்னா தான் நம்ம கை பொறுக்கும் சூட்டில் வந்த பிறகு தான் நீங்கள் அப்படி போடணும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதையும் போட்டுருங்க. அதையும் போட்டு தண்ணியை வடிகட்டிட்டு போடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பாருங்கள், அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் எனக்கு தண்ணி போல் இருந்த போல் தான் தெரியுது. அதனால் 1 டேபிள் ஸ்பூன் நான் அரிசி மாவு போட்டிருக்கேன். நீங்கள் அப்படியே தண்ணி உங்களுக்கு ஆயிட்டேன்னா அப்படியே கொஞ்சம் அரிசி மாவு போட்டுடுங்க, ஒன்றும் செய்யாது, நல்லா கிறிஸ்பியாக வரும். நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருந்தேன். அப்படின்னா தான் சரியாக வந்து. ஏன்னா நம்ம பாசி பருப்பை ஊற வச்சு நம்ம அப்படியே தண்ணியை நல்லா வடிகட்டி துவர போட்டிருக்கணும். அப்படின்னா இவ்வளோ தண்ணி வராது. பாருங்கள், இப்படி நல்லா சாஃப்டாக இருக்கணும். நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. கண்டிப்பாக தண்ணியே சேர்க்கக்கூடாது. அப்படியே கொஞ்சம் தண்ணி போல் இருந்ததுன்னா அரிசி மாவு சேர்த்துக்கிடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூனாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எண்ணெய் கவரில் தான் வச்சேன். பாருங்கள், உருட்டி அதில் வச்சுருங்க. இப்போ இது ஒரு தட்டையான சின்ன பாத்திரத்தை வச்சு இப்படியே அழுத்தி ஒரு அழுத்த அழுத்தினாலே செம்மையாக வந்துடும். பாருங்கள், இதை எப்படி இந்த ஃபோர்க்கால் கொஞ்சம் தூரம் போட்டுருங்க. அப்படின்னா தான் பூரி இணங்க பொங்காது. பாருங்கள், இப்படி இருக்கட்டு. இப்படியே நம்ம எல்லாம் செய்து வச்சுக்கலாம். முதல்ல நல்லா உருட்டி வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு இப்படி நீங்கள் படபடன்னு இப்படி செய்து போட்டுடலாம். சீக்கிரமாக செய்திடலாம். இப்படியே எல்லாத்தையும் செய்து வச்சுருங்க. சீக்கிரமாக செய்திடலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம எல்லாம் பெருசாக செய்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட முடியாது. பாருங்கள், இப்படி தான் நம்ம ஒவ்வொன்றா பண்ணி போடலாம். பாருங்கள், இப்போ அடுப்பில் எண்ணெயை காய வச்சாச்சு. இப்படி வச்சுருங்க. எல்லா தட்டுலேயும் இப்படி வச்சிடலாம். நம்ம எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் காய்ச்சிட்டான்னு பாருங்கள். காய்ச்ச உடனே ஒவ்வொன்றா போட்டுடலாம். பாருங்கள், சீக்கிரமாக மேலே வந்துடும். நம்ம உடனே திருப்பி போடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா வாசனையாட்டம் இருக்கும் அந்த தட்டை.
நீங்கள் பண்டிகை நாட்கள்லேயும் செய்து சாப்பிட்லாம். பண்டிகை நாட்களில் அப்படி செய்யணும் அப்படின்னா நீங்கள் பிரசாதமாட்டு செய்யணுன்னா பூண்டு போட வேண்டாம், ஜீரகம் மட்டும் போட்டால் போதும். பாருங்கள், இப்படி திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா சிவந்து வரட்டு. இது சிவப்பு அவல்னால கொஞ்சம் நல்ல கலர் நிறம் மாதிரி தான் வரும். நீங்கள் வெள்ளை அவல் எடுத்துருந்தீங்கன்னா நல்ல கலராக இருக்கும். பாருங்கள், திருப்பி திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்த உடனே எடுத்துருங்க. எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுங்க. எண்ணெய் குடிக்காது. நம்மளுக்கு முதல்ல குடித்தது போல் தெரிஞ்சாலும் ஆனால் எண்ணெய் குடிக்காது இது. பாருங்கள், இப்படியே அடுத்ததையும் நம்ம போட்டுடலாம். ஈஸியாக தான் இருக்கும் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு. என்ன பாருங்கள், ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம அதுதான் தண்ணி விடாமல் நீங்கள் பிசைஞ்சு எடுக்கணும். அப்படின்னா தான் நல்லா கிறிஸ்பியாட்டம் வரும். பாருங்கள், நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தான் நான் எடுத்திருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம அரிசி மாவில் செய்யதோட இது நல்ல டேஸ்ட்டாட்டம் இருக்கும். பாருங்கள், நீங்கள் வெள்ளை அவலில் செய்யுங்க, கொஞ்சம் நல்ல அழகான கலரில் வரும். நம்ம அரிசி மாவில் எப்படி செய்தோமோ அதே போல் வரும். இதே போல் எல்லாமே சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நான் சுட்டு எடுத்தாச்சு. எல்லாம் கிறிஸ்பியாக இருக்கும். எவ்வளோ அழகாக பொரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உடனே உடைவு பாருங்கள், உரணி இருக்கும். வாயில் போட்ட உடனே கரைஞ்சி போகும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.